ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி நூற்றி ஐந்தாம் பாசுரம். எல்லாரும் சம்சாரம் விட வேண்டியது என்றும் பரமபதம் அடைய வேண்டியது என்றும் சொல்லி அந்த பரமபதத்தை சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்பட நீர் இரண்டையும் ஒன்றாக கருதுகிறீரே, உமக்கு விருப்பமான இடம் இருப்பிடம் எது என்று கேட்க அதற்கு பதிலுரைக்கிறார். செழுந்திரை பாற்கடல் கண்துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நல் ஞானி நல் வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. நிற்காமல் பாற்கடலில் ஆனந்த யோக நித்திரையில் அவன் குணங்களில் ஈடுபட்டு அவன் திருவடிகளில் விழுந்து கிடக்கும் மகா ஞானிகள் தங்கள் மனத்தால் ராமானுஜனையும் போற்றி புகழ்வார்கள். அழகிய அலைகளையுடைய திருப்பாற்கடலிலே சயனித்திருப்பவனாய் உறங்குவான் போல் யோகு செய்கிற மாயனான சர்வேஸ்வரனின் குணத்தில் ஈடுபட்டு அவன் திருவடி கீழே விழுந்திருப்பவர்கள் நெஞ்சிலே பொருந்தி இருப்பதான உயர்ந்த ஞானத்தை உடையவரான பரம வைதிகரானவர்கள் தொழும் திருவடிகளை உடையரானவர் எம்பெருமானார். அந்த எம்பெருமானாரை எப்பொழுதும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வைபவத்தையுடைய பெரியோர்கள் அந்த அனுபவத்தால் கிளர்ந்து கடலின் பெருத்த ஓசையைப் போலே ஆரவாரத்துடன் நடனமாடும் இடம் அவர்களின் அடியவனான எனக்கு இருப்பிடம்.